இதோ வரேன். டேய், என்னடா?
வாடா, வாடா, உனக்கு எவ்வளவு நேரம் கால் பண்ண உனக்கு? வாடா.
நில்றா, என்னத்துக்குடா முதல்ல பதறா?
நம்மட சுலைமான் ஹாஜியார் இருக்காரு, வா.
வா, வா, வா.
கால் உடைஞ்சிருடா. வாடா.
நல்ல மனுஷனாச்சே அவரு.
வாடா, வாடா.
கொஞ்சம் இரு. இல்லையே, நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முதல் தானே மத்தியானம் அவரை கண்டேன். நல்லா சைக்கிள்ல போனாரு.
யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
உனக்கும் எல்லா விஷயத்திலயும் பகடியா இருக்கு. அவருக்கு கால் உடைஞ்சு போயிடுச்சு சுலைமான் ஹாஜியாருக்கு. வா போய் பாப்போம். வா. என்னடா நீ நிக்கிற? வா வேண்டா.
இல்லையே, நான் கண்டேனே, அந்த ஆளு கால் உடைஞ்ச மாதிரி இல்லையே. நல்லா தானே மோட்டர் சைக்கிள்ல போனான். அங்க கொண்டு வச்சு வெளுப்பம் வெளுவனும் சரியான வெளுவு.
அப்ப நான் சொல்றது பொய்யா? நான் சொல்றது பொய்யா? வாடா, சுலைமான் ஹாஜியார் காட்டுறேன், வாடா, கால் உடைஞ்சிருக்காரு. வாடா.
பொய்யா மட்டும் இருக்கட்டும். டேய், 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 கொஞ்சம் நில்லு. திரும்ப எங்க இருக்க மச்சான், பொய் சொல்ல போட. நீ எங்க வச்சு கண்டாய்?
டேய், சுலைமான் ஹாஜியார் பள்ளிக்கு கதிரையை போட்டு இருந்து தொழுதாருடா. கால் உடைஞ்சிட்டுடா அவருக்கு, அந்த மனுஷனுக்கு. வாடா, நல்ல மனுஷன்டா, வாடா போய் பாப்போம் அவரை. வாடா.
என்ன பிரச்சனையா இருக்கு முண்டக்கண்ணன்.
எனக்கு என்னதுக்குடா, நான் தனியா தூக்குடா கத்திய.
என்னடா ஏ?
அவனை நான் ஒண்ணு. வாடா இங்க.
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கிடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
டேய், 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 என்னடா தம்பி, வந்து ஏன்டா அடிபுடி போடுறீங்க? என்னடா பிரச்சனை?
சொல்லு, சொல்லு. அது ஒன்றுமில்ல ஹாஜியார், நீங்க லொரிய தூக்குங்க, நாங்க வேற விஷயம் அடிபுடி போடுறோம். நட்றா போறதுக்கு. நட, நட.
என்ன வரைக்கும் நாம லொரி தூக்கினதுக்கு இவன் போட்டு அடிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
நட.
கொஞ்சம் நிப்பாட்டு. அவரு பள்ளிக்குள்ள கதிரை போட்டு தொழுததால நான் அவர கால் உடைஞ்சிட்டேன்னு நான் நினைச்சேன்.
அட முட்டா பயலே, உனக்கு விளங்குது இல்லடா. இப்ப பள்ளி வாசலுக்குள்ள கதிரை போட்டு உட்கார்ந்து தொழுகிறது ஒரு ஃபேஷனா போயிட்டுடா.
டேய் மட்டையா, அம்மாத்திர கதிரை என்னத்துக்குடா கிடக்கு பள்ளிக்குள்ள? கால் உடைஞ்சாக்கள் இருந்து தொழுறது தானடா.
கிறுக்கு பயலே, அது இப்ப என்ன பிரச்சனைனா, கதிரை போட்டு தொழுகிறதெல்லாம் வந்துட்டு ஒரு ஃபேஷனா போயிட்டுடா. சஹாபாக்கள் எல்லாம் கால் வீங்குற அளவுக்கு நின்று தொழுகினா. இப்ப நல்லா இருக்கிற கால்ல கதிரையில உட்கார்ந்து தொழுகிறது ஃபேஷன்டா இப்ப. அங்க பாத்தியா, அந்த பெரிய லொரிய தூக்கி நிக்கான், பள்ளி வாசல் கதிரை போட்டு உட்கார்ந்து தொழுகிட்டு இருக்கான். இது யாரை ஏமாத்துறதுக்கு? அல்லாவை ஏமாத்துறதுக்கா, ஊரை ஏமாத்துறதுக்கான்னு எனக்கென்ன தெரியாம மச்சான், நியாயத்தை அங்க தீர்ப்புல மக்கள் செல்லட்டும்.
நாம பள்ளிக்கு இருக்கிற கதிரையில அடுப்போம்.
யாரு?
ஆமா.
நான் எடுக்க போனா என்ன சேர்த்து அடிப்பானுங்க.